இது என்ன போட்டிருக்கான் தெரியுதா?
பாம்பு.
அஸ்வினி, இதில் இருக்க இவ்வளோ செடியும் கவுண்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நீ வில்லன்டா.
No fruit. Beautiful red sunny there too. You don't get them in Melbourne. They're very big, red close to white, and they have this beautiful blue skin. Yeah, it's fruit. So all the all, all the palm trees here.
ஆ, அந்த பக்கம் போகிறாங்க.
இப்படி போகணுமா?
இங்கே வாங்க. இந்த இப்படி தம்பி போவோம்.
அவன் இந்த பக்கம் போகணுங்கிறான்.
இது போய் அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். இது என்னவோ ஒரு ஒரு பில்டிங் மாதிரி வீடா?
இல்ல, ஷெட்டு.
ஷெட்டு. இந்தா ஓசெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, தண்ணி அடிக்க பைப் இருக்குது.
இந்த அம்மா கொடுக்குறது இந்த நீ வச்சுக்கோ.
ஆ, இந்த மரத்தில் வேறு பூவும் இருக்குது, காயும் இருக்குது. இல்லை, வித்தியாசமாக இருக்குது.
சும்மா வாணும், சும்மா தான் உன்ட்ட கொடுத்துருக்கேன் வா.
நைஸ் இல்லை பாருங்க, ஃப்ளவர் காய் நம்ம இது மாதிரி இருக்குது, நாகதாளி செடி மாதிரி இருக்குது இல்லை?
ஃபிக்கஸ்
அதில் தானே மரத்தில் அப்படியே காய் தொங்கும். உயர வரைக்கும் இருக்குது பாருங்க.
ஃபிக்கஸ்ன்னு போட்டிருக்காங்களே, இதுவா?
அப்பா,
ஃபிக்கு.
ஃபிக்கா? ஃபிக்கா? Oh my God. இது எவ்வளோ இரும்பு சத்து இதுல இருக்கு தெரியுமா? ஃபிக் மரத்துல.
இது எப்படி சாப்பிட்றது?
இது காய வச்சு சாப்பிடுவாங்க.
ஆ, இதை போட்டிருக்குல்ல,
இதுல அவ்வளோ அயன் இருக்கு. இதுல எப்படி இருக்கு இவ்வளோ?
ஃபிக்குன்னு போடல, ஃபிக்கஸ்ன்னு தானே போட்டிருக்காங்க.
ஃபிக்குன்னு தான் போட்டிருக்கு. ஃபிக்கு தான் போட்டிருக்கு. ஃபிக்கஸ் ஃபிக்.
பறிச்சுக்கிருவோமா கொஞ்சம்?
ஏ வேணாம்.
வேண்டாமா? வேண்டாம், திறக்கூடாது, don't touch.
ஆ வேணாம்.
பறித்து நம்ம காய வச்சு எப்படி பண்ணணும் வீட்டில் போய் ரிசர்ச் பண்ணணும்.
நீங்க என்ன பறிப்பீங்க? எதை பறிப்பீங்க?
கீழே இருக்குல்ல, இந்த இருக்குல்ல.
ஆமா, எதை
அது கிடையாது, அந்த பச்சையா இருக்கு பாருங்க, முத்தி பெருசா.
ஆ ஆ அம்மா அதான் ஒன்று ஒன்றா
அந்த மேல இருக்கிறது தான்.
இல்லைப்பா, கீழே அது மேலே பச்சை பச்சையாக இருக்குது, கீழே இந்த பச்சை பச்சையாக இருக்கே.
கீழே எதுவும் இல்லை.
இந்த கீழே இந்த இங்கன ஒன்று இருக்குது.
அது அதான் சரண்யாட்ட சொன்னேன், உனக்கு தெரியாம சொல்லாதேன்னு.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க. சரி, ஓகே
ஆ
அது ஃபிக் ட்ரீ கிடையாது.
ஓகே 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 அப்போ வேற ஃபிக் ட்ரீ It's not fully grown yet. Yeah.
No, it's a poison ivy.
You don't even know what poison ivy is.
You don't know.
அம்மா.
Hold on.
ஏ பச்சை மிளகாடா, பச்சை மிளகாடா, பச்சை மிளகாடா.
Then
இங்க
இல்லை சும்மா சொல்கிறேன், குரோட்டன்ஸு அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி செடிகளே வைக்கல தம்பி.
பச்சை மிளகா. I know
Usher, why'd you fall?
அது குருவிகளோட குயில் கேட்குது பாரு அனு, என்னென்னவோ குருவி, அக்கா அக்கா குருவி, அந்த குருவி, இந்த குருவி.
Are you scared of butterflies? Are you scared of me?
நல்லா எல்லா இடத்துலையும் உட்கார்றதுக்கு நல்லா பண்ணியிருக்கான் maintenance.
Are you scared of Ashwin?
ஏய் அவங்க ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்கடா, வாங்க வாங்க ஃபாஸ்ட்டாக வாங்க. பரவாயில்ல, டாய்லெட்டு கூட இங்கே ஏதோ போட்டிருக்கான் பாருக்கு இல்லையா, ஆண் பெண் உட்கார்ற மாதிரி.
கேட்சப் பண்ணிடுவேன்.
என்ன யாரை கூப்பிடுறீங்க? யாரை கூப்பிடுறீங்க? அழைக்கிறீங்களே தெரியுது.
எங்க போறீங்க?
ஆ
எங்க போட்டிருக்கு?
Is that for me?
You are here. எங்க போட்டிருக்கு?
வரவா தம்பி?
இல்லை, எங்க போட்டிருக்கு?
வாழை பாருங்கப்பா, விசிறி வாழை, கல்வாழை, நிறைய வாழை மரங்கள் இருக்குல்ல. ஒரு ஒரு செடிக்கும் பிளான்ட்ஸுக்கும் பேர் இருக்கு, சும்மா ஏனோ தானோலாம் கிடையாது இல்லை. அப்படி ஒரு மெயின்டெனன்ஸ், அருமையான பிரம்மாண்ட உலகளாவிய
செலக்ஷன் நேம் ஃபாரஸ்ட்.
நல்லாவே செடிகள். கீழே என்ன இருக்கு பாருங்க, கீழே புல்லு மாதிரியே இருக்கும், இலை மாதிரியே இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குல்ல.
இதான் ரெஸ்டாரண்ட்டு.
குக்கு குக்கு குக்கு. என்ன பண்ணுது அந்த குருவி? லவ்வர்ஸை கூப்பிடுது. போமா.
எங்க போகிறேன்?
ஆ எப்படி அப்படிதான் போனேன், வா வான்னு கத்துனா அப்படி வந்துட்டேன்.
இப்படியா அப்படியா?
அவங்க ஃபாஸ்ட்டாக போனாங்க, அவங்க கூட போயிருக்கலாம். இப்படியே போகலாமா? இப்படியே போகலான்னா போகலாம்ப்பா. வ- வழி போட்டிருக்கா இப்படி? ஆ வழி போ.
எந்த வழியும் வேணா போகலாம்.
That way is no entry. We can't go that way.
இந்த பாரு, டோம்னு போட்டிருக்கு பாரு.
இது இவங்க, இது அவங்க வீட்டில் இருந்த மரம். இவன் வீட்டில், ரெவின் வீட்டில் மேலே அன்னாசி பூ மாதிரி இருந்துச்சு, கீழே குரோத்தாக இருந்துச்சுல்ல.
இது என்ன டிராகன் ஃப்ரூட்
இப்போ நோ என்ட்ரி வந்த மாதிரி இருக்கு. வந்த இந்த இடத்த பார்த்த இடத்த பார்த்த மாதிரி இருக்கு.
அந்த பக்கமா வந்தோம்ல.
ஓ, நல்லா எல்லாம் மெயின்டெனன்ஸ் நல்லா ஒரு ஒரு செடிக்கும் பேர் போட்டு. பார்த்தீங்களா? இது என்ன பார்க்கையில என்ன தோணுது? நம்ம ஊர் இந்தியா ஞாபகம் வரல. கொடிக்கு யாரு என்ன கொடுத்தாரு? தேரே கொடுத்தாருல பாரி மன்னன். ஆ, என்ன கொடி, என்ன செடி.